ஆபரேசன் சிந்தூர் இதை பாடப்புத்தகங்களில் வைக்க வைக்கிறதா NCERT முடிவு பண்ணிருக்கு. அதாவது இப்போ ஒன்றிய அரசு நடத்தக்கூடிய கல்வி நிலையங்களில் இது பாடங்களில் வரப்போகுது. ஏற்கனவே பாடப்புத்தகங்கள்லாம் வெளியான நிலையில் ஸ்பெஷல் எஜுகேஷன் மாடியூல்னு ஒன்று தயார் பண்ணி அதை தரப்போகிறாங்க. இரண்டு வகையாக தயார் பண்ணுறாங்க. ஒன்று மூணாம் கிளாஸ்லேருந்து எட்டாம் கிளாஸ் வரைக்கும் ஒன்றும், ஒன்பதாம் கிளாஸ்லேருந்து பன்னிரெண்டாம் கிளாஸ் வரைக்கும் இன்னொன்று, ரெண்டாக தயார் பண்ண போகிறாங்க. இது வந்து ஒரு எட்டுலேருந்து பத்து பக்கம் வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி ஜம்மு காஷ்மீர் இருக்கிற பகல்காங்கிற இடத்துல பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினாங்க. இருபத்தி ஆறு அப்பாவிகள் இதில் கொல்லப்பட்டாங்க. இதை தொடர்ந்து தான் இந்த ஆப்ரேஷன் சிந்தூருங்கிறத இந்திய இராணுவம் தொடுத்தது. மே ஏழாம் தேதி பத்தாம் தேதி வரைக்கும் இது நடந்தது. மே ஏழுலேருந்து பத்தாம் தேதி வரைக்கும் நடந்தது. இதுக்கு தான் ஆப்ரேஷன் சிந்தூர்னு சொல்கிறாங்க. பயங்கரவாத தாக்குதலுக்கு எதிரான நடவடிக்கை அப்படின்னு இந்திய அரசு பல்வேறு நாடுகளுக்கு பிரதிநிதிகளை அனுப்பி இதை சொன்னாங்க. இது ஒரு பயங்கரவாத தாக்குதல் எதிரான மிகப்பெரிய நடவடிக்கை அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க.